அப்பா தந்தையே என்று அழைப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளை அப்பா தந்தையே என்று அழைப்போம். பழைய ஏற்பாட்டிலே யாரும் கடவுளை அப்பா என்று அழைக்கவில்லை, தந்தை என்று அழைக்கவில்லை. தந்தை என்று அழைத்து செபியுங்கள், விண்ணக தந்தையை நோக்கி செபியுங்கள், தந்தையே என்று அழையுங்கள் சொல்லி இந்த துணிவை, அந்த அதிகாரத்தை இயேசு பெருமான் தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தந்தையை நோக்கி செபியுங்கள் என்று சொல்லி, விண்ணக தந்தையை நோக்கி செபியுங்கள் என்று சொல்லி, விண்ணக தந்தையே என்று செபியுங்கள் என்று சொல்லி சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதை தூய ஆவியின் வழியாக இயேசு பெருமான் நமக்கு பெற்றுக் கொடுத்தார். ஆம், ஆவியானவர் இல்லாதபடி, பரிசுத்த ஆவியானவர் இல்லாதபடி, நம்பிக்கையின் வழியாய் பெறுகிற, விசுவாசின் வழியாய் பெறுகிற பெந்தகோஸ்தை அனுபவத்தை தருகிற பரிசுத்தாவி இல்லாதபடி, அக்கினிமயமான பரிசுத்தாவி இல்லாதபடி, நிறை வாழ்வை நோக்கி நிறை உண்மை நோக்கி வழிநடத்துகிற பரிசுத்தாவி இல்லாதபடி, வரங்களை கனிகளை கொடுக்கிற கொடு வரங்களை கனிகளை கொடைகளை கொடுக்கிற பரிசுத்தாவி இல்லாதபடி கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்க முடியாது. பரிசுத்தாவி இல்லாதபடி விண்ணக தந்தையே என்று நம்ம ஜெபம் பண்ணோம்னாக்கா அதில் சத்தம் இருக்கும், கடவுளுடைய சித்தம் இருக்காது. அப்பான்னு கூப்பிட்றதுக்கு, கடவுளை தந்தையே என்று அழைப்பதற்கு ஒரு தகுதி வேணும். என்ன தகுதி? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ரோமர் எட்டு பதினான்கு பதினஞ்சு அதை தான் சொல்லுகிறது. கலாத்தியர் நான்கு ஆறு அதை தான் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கிறோம். கடவுளும் நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சான்று பகிறார். இந்த அனுபவம் உண்மையிலே உங்களுக்குள் எனக்குள் இருக்கிற பெந்தே கோஸ்தே அனுபவத்தை தருகிற அக்கினிமயமான பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.